வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் 14. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்குழல் மாதினோடும் வந்து அருளி அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவருக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரசவண்டே உலகத்திற்குப் பிறப்பிடமாய் அப்பாற்பட்டதுமாகி இவ்விடத்தில் மனம் நிறைந்த மலரை அணிந்த கூந்தலை உடைய உமாதேவியாரோடும் எழுந்தருளி அருவாகி வேதங்களை ஓதுகின்ற வேதியனாகி என்னை ஆண்டு கொண்டு அருளிய அழகான தேவர்பால் தூதாகச் சென்று அவன் திருவடி மலரை ஊதாய் என்று பாடுகின்றார் Manickavasagar.